அப்பா இறந்த பிறகு வரும் முதல் தீபாவளி. அக்காவிற்கும் தங்கைக்கும் புத்தாடைகள் வாங்கி அக்காவின் ஊருக்கும் வந்தாயிற்று. பேருந்தில் இறங்கி நடக்கும் பொழுது 6 நாட்கள் 6 நாட்கள் இரவு பணி செய்ததில் சற்று அசதியாகத்தான் இருக்கிறது. ஓடி வந்து கட்டிப்பிடித்து அழச் செய்தாள் அக்கா. அப்பாவோடு செய்முறை போய்விடுமோ என நினைத்தேனடா என்றாள். பின்னறையிலிருந்து வந்த அத்தை வெறும் பயல்களின் செய்முறைக்கு ஒன்றும் குறைச்சலில்லை என்றார். எப்பொழுதும் அப்பா சுமக்கும் அவமானத்தை புதிதாய் நான் வாங்கிக் கொண்டேன். வாங்கிய பலகாரத்தை கொடுத்துவிட்டு வேறு பேருந்து வேறு ஊரில் இறங்கி இப்பொழுது தங்கை வீடு. தங்கையும் அழுதாள். செய்முறைகளை செய்தும் மச்சான் எங்கே என தேடும் பொழுது வழக்கம் போல கண்கள் சிவக்க தலைக்கேறிய போதையில் தள்ளாடி வந்து தீபாவளி காசு கொடு மாப்பிள என சொன்னவரை தவிர்த்துவிட்டு மீண்டும் ஜன்னல் ஓர பயணம். கண்கள் சுழல குட்டி தூக்கத்தில் ஒரு கனவு. கண்கள் சுழல குட்டி தூக்கத்தில் ஒரு கனவு. பொங்கலுக்கு நான் எடுத்து கொடுத்த பட்டுப்புடவைகளில் அக்காவும் தங்கையும் பட்டு வேட்டி சட்டையில் மாமாக்களும் பண்டிகையை கொண்டாட அத்தையும் சிரித்து பேசுகிறாள். எல்லாம் சரியாகிவிட்டது என என்னை பார்க்கும் பொழுது கனவிலும் என்னுடைய ஆடைகள் பழையதாகவே இருந்தது. கனவிலும் என்னுடைய ஆடைகள் பழையதாகவே இருந்தது.